இன்றைக்கி நம்ம எல்லாருமே சேர்ந்து ஒரு பவர்ஃபுல்லான ஒரு மேனிஃபெஸ்டேஷன் மெத்தடை தான் ஃபாலோ பண்ண போகிறோம். அதாவது இன்றைக்கி நான் கைடு பண்ண போகிறேன் இந்த வீடியோவின் மூலமாக. நீங்களும் இப்போவே இந்த நிமிஷமே என் கூடவே சேர்ந்து ஃபாலோ பண்ண போகிறீங்க மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்கை. ஓகேங்களா? இது ஒரு டாஸ்க் மாதிரி தான் இருக்க போகுது. ஸோ அதனால் எல்லாருமே கம்ஃபர்டபுளான பிளேஸில் முதல்ல நீங்கள் இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இந்த மெத்தடை யாரெல்லாம் ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டால், உங்கள் மனசில் ஏதோ ஒரு மோட்டிவ் இருக்குது அப்படின்னு சொன்னால், ஜாபாக இருக்கட்டும், பிஸ்னஸாக இருக்கட்டும், ரிலேஷன்ஷிப், மேரேஜ், இந்த மாதிரி எனி திங் நீடு உங்களுக்கு இருக்கலாம். ஆனால் நீங்கள் எப்படிப்பட்ட இலக்கை வச்சுருந்தாலும் சரி, இப்போது என் கூடவே சேர்ந்து இந்த ப்ராக்டிசஸ் பண்ணுறதுக்கு ரெடி ஆகிடுங்க. இந்த ப்ராக்டிசஸை உங்களால் பண்ண முடியுது அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக நீங்கள் தேடிக்கிட்டு இருக்கிறது உங்களை தேடி கண்டிப்பாக வரும். அதுவும் சீக்கிரமாகவே வரப்போகுதுன்னு அர்த்தம். ஸோ அதனால் இந்த ப்ராக்டிசஸை என் கூடவே சேர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஏன் இந்த ப்ராக்டிசஸ் பண்ணுறோம், எதுக்கு ப்ராக்டிஸ் பண்ணுறோம் அப்படிங்கிற கொஸ்டின்ஸ் எல்லாம் எதுவுமே இல்லாமல் பிளாங்காக ரெடி ஆகிடுங்க. இந்த வீடியோவுடைய எண்டில் நான் உங்கள் எல்லாருக்குமே ஏன், எதுக்கு அப்படிங்கிறதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கிளியர் ஆகிடுச்சுங்களா? ரெடி ஆகிடுங்க. ஒரு காத்தோட்டமான பகுதியில் ஒரு கம்ஃபர்டபுளான ட்ரெஸ்ஸை போட்டுக்கோங்க. போட்டுட்டு மெடிடேஷனுக்கு எப்படி உட்காருவோமோ அந்த பொசிஷனில் உட்காந்துக்கோங்க. கால்களை மடக்கி ப்ரெஸ் பண்ணி அழுத்தி பிடிச்சி உட்காரணும் அப்படிங்கிற எந்த விதமான அவசியமும் இல்லை. எந்த அளவுக்கு உங்களால் கம்ஃபர்டபுளாக உட்கார முடியுதோ அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளாக உட்காந்துக்கோங்க. கண்களை மூடிக்கோங்க. வேகமாக மூச்சை உள்ளே இழுங்க. ரிலாக்ஸ்டாக மூச்சை வெளியில் விடுங்க. திரும்பவும் மூச்சை வேகமாக உள்ளே இழுங்க. ரிலாக்ஸ்டாக மூச்சை வெளியில் விடுங்க. திரும்பவும் மூச்சை வேகமாக உள்ளே இழுங்க. ரிலாக்ஸ்டாக மூச்சை வெளியில் விடுங்க. இப்போ அப்படியே பொறுமையாக கண்களை ஓப்பன் பண்ணி மொபைலை கையில் எடுத்துக்கோங்க. வீடியோவில் டிஸ்பிளே ஆயிட்டிருக்கு பார்த்தீங்களா ஒரு பிக்சர், அதை கவனிங்க. அந்த பிக்சர் எப்படி இருக்குன்னு பாருங்க. ஒரு அழகான ஆழமான நீர்நிலை, அதற்கு வெளியில் சிட்டிங் ஏரியா. அந்த சிட்டிங் ஏரியா காலியாக இருக்குது. கரெக்டு தானே? இப்போ அப்படியே அந்த பிக்சரை சரியாக பத்து வினாடிகளுக்கு உற்று நோக்கி கவனிங்க.
எல்லாத்தையும் அப்படியே கிளியராக கவனிச்சுட்டு கண்களை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு பத்து செகண்ட் டைம் இருக்குது. அந்த சிட்டிங் ஏரியாவில் நீங்கள் உட்கார்ந்துருக்கிற மாதிரி காட்சிப்படுத்துதல் பண்ணுங்க. உங்களால் நிச்சயமாக முடியும். காட்சிப்படுத்துதல் பண்ணுங்க. இந்த சிட்டிங் ஏரியாவில் உட்காந்துட்டு கண்களை அப்படியே ஓப்பன் பண்ணி ஆப்போசிட்டில் உங்களுக்கு என்ன வியூ தெரியுது அப்படின்னு அப்படியே பாருங்க. அழகாக அந்த தண்ணீர் உங்களுக்கு கண்ணில் தென்படும். ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய சூரிய வெளிச்சத்தை நீங்கள் லைவில் பாருங்க. அந்த இடத்துல நீங்கள் உட்காந்துட்டு கால்களில் புற்கள் எல்லாம் உராசுறத அப்படியே ஃபீல் பண்ணி பாருங்க. நிச்சயமாக உங்களால் ஃபாலோ பண்ண முடிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இந்த ஃபர்ஸ்ட் பிக்சரை உங்களால் ஃபாலோ பண்ண முடியுது அப்படின்னு சொன்னால் நீங்கள் இதை மைண்டில் சேவ் பண்ணிக்கோங்க. ஃபைனலாக வீடியோவுடைய கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு பிக்சருக்கு க்ரீன் டிக் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ மறுபடியும் கண்களை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. இந்த தடவை ஒரே ஒரு தடவை மூச்சை வேகமாக உள்ளே இழுத்து ரிலாக்ஸ்டாக மூச்சை வெளியில் விடுங்க. இப்போ கண்களை ஓப்பன் பண்ணி மொபைலை கையில் எடுங்க. அதில் டிஸ்பிளே ஆகிட்டுருக்கக்கூடிய பிக்சரை பாருங்கள். அந்த பிக்சரில் உங்களுக்கு என்ன தெரியுது? அழகான அடர்ந்த நீர்நிலை. அடர்ந்த நீர்நிலைக்கு ஆப்போசிட்டில் நிறைய காடுகள், மரங்கள். ஆனால் நம்ம பக்கத்தில் என்ன இருக்குது? நாம் நின்றுக்கிட்டு இருக்கக்கூடிய பக்கத்தில் என்ன இருக்குது? லைட் போட் இருக்குது. மிதமான படகு பரிசல் ஒன்று இருக்குது. அந்த பரிசல் உங்கள் கண் எதிர்க்க இருக்குது. இதை அப்படியே கண்களை க்ளோஸ் பண்ணிக்கிட்டு விஷனில் கொண்டு வாங்க. உங்கள் கால்களில் புற்கள் எல்லாம் படுற மாதிரி விஷுவலைஸ் பண்ணுங்கள். இந்த நீர்நிலையில் அந்த லொக்கேஷன் எப்படி இருக்கும், அதனுடைய வெதர் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விஷனில் கொண்டு வாங்க. நீங்கள் அந்த பரிசலுக்கு பக்கத்தில் போய் அந்த பரிசலை கை தொட்டு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளை கவனிக்கிறதா காட்சிப்படுத்துதல் பண்ணுங்க.
அழகாக ஒரு மெல்லிசான காற்று ஒன்று உங்களுடைய காதோரமாக வந்து பட்டுட்டு போகிறதா காட்சிப்படுத்துதல் பண்ணுங்க. நிச்சயமாக உங்களால் பண்ண முடிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். பண்ண முடிஞ்சுது அப்படின்னு சொன்னால் நோட்டீஸ் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோவுடைய எண்டில் கமெண்ட் பாக்ஸில் நம்பர் டூ க்ரீன் டிக் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை என்னால் முடியல, பண்ண முடியல, டிஸ்ட்ராக்ஷன்ஸ் தான் இருக்குது அப்படின்னா அதையும் ஷேர் பண்ணுங்கள். இப்போது திரும்பவும் கண்களை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வேகமாக மூச்சை உள்ளே இழுத்து வேகமாக மூச்சை வெளியில் விடுங்க. கண்களை ஓப்பன் பண்ணி ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய அந்த பிக்சரை கவனிங்க. உங்களுக்கு சரியாக பத்து வினாடிகள் டைம் இருக்குது. அந்த பிக்சரை உன்னிப்பாக கவனிங்க. கவனிச்சுட்டு ரிலாக்ஸ்டாக கண்களை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஒரு செட்டில் நீங்கள் இருக்கீங்க, உங்களுக்கு பக்கத்தில் உங்களுடைய பர்சன் இருக்காங்க அப்படிங்கிறத காட்சிப்படுத்துதல் பண்ணுங்க. அழகான நீர்நிலையில் நீங்களும் உங்களுடைய பர்சனும் அருகாமையில் உட்கார்ந்து நிலாவுடைய உதயத்தை அழகாக நீங்கள் பார்த்து ரசிச்சிட்ருக்கீங்க. அதை அப்படியே ஃபீல் பண்ணுங்க. அந்த வெதரை ஃபீல் பண்ணுங்க. அந்த நேரத்தில் உங்கள் காதுகளில் கேட்கக்கூடிய சின்ன சின்ன பூச்சியுடைய சத்தங்களை கேளுங்க. உங்களுடைய ஸ்கின் கலரை கவனிங்க. உங்களுடைய கைகளை கவனிங்க. உங்களுடைய கால் விரல்களை கவனிங்க. உங்களுடைய பர்சனுடைய முகத்தில் நிலாவுடைய ஒளி படுறத கவனிங்க. முழு மனதார உங்களுடைய முழு அனுமதியோட ரிலாக்ஸ்டாக கவனிங்க. உங்களுடைய உதடுகளில் அழகான சிரிப்பு இருக்கிறத கவனிங்க. அந்த காட்சிகளுக்கு நீங்கள் உயிர் கொடுக்கறத கவனிங்க. கண்களை ஓப்பன் பண்ணுங்க. உங்களால் இந்த மூன்றாவது பிக்சரை கரெக்டான முறையில் விஷனில் கொண்டு வர முடிஞ்சுதா அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் எஸ்ஆர் நோ சொல்லுங்கள். மறுபடியும் கண்களை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. வேகமாக மூச்சை உள்ளே இழுத்து வேகமாக மூச்சை வெளியில் விடுங்க. கண்களை ஓப்பன் பண்ணுங்க. இப்போ அகெயின் மொபைலில் டிஸ்பிளே ஆகிட்டுருக்கக்கூடிய அந்த பிக்சரை கவனிங்க. அந்த பிக்சரில் என்னெல்லாம் இருக்குது அப்படிங்கிறத வெறும் பத்து வினாடிகளுக்குள்ளே உள்வாங்குங்க. எந்த விதமான கவன சிதறல்களும் இல்லாமல் அந்த பிக்சரை முழுவதுமாக உள்வாங்குங்க.
அந்த பிக்சரில் என்ன தெரியுதுன்னு பாருங்கள். எவ்வளோ கலர்ஃபுல்லான ஒரு பிக்சர். நிதானமாக கண்களை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அந்த இடத்துல அந்த மலையின் மேலே நீங்களும் உங்களுடைய பார்ட்னரும் அழகான இல்லற வாழ்க்கை, அழகான திருமண வாழ்க்கையுடைய ஆரம்பத்தில் ஒரு ஃபோட்டோ ஷூட் நடக்கிறதா, அந்த ஃபோட்டோ ஷூட்டில் நீங்கள் இருக்கிறதா, அந்த காஸ்டியூம்ஸை நீங்கள் போட்டிருக்கிறதா, அந்த அழகான மஞ்சள் நிற மலர்களுக்கு மத்தியில் நீங்கள் நிற்கிறதா காட்சிப்படுத்துதல் பண்ணுங்க. விஷனில் கொண்டு வாங்க. அந்த மஞ்சள் நிற பூக்களில் இருந்து ஒரு விதமான வாசனை வரதை உணருங்க. சில்லுன்னு அடிக்கிற அந்த காற்றை உணருங்க. உங்கள் பர்சனுடைய கைகள் உங்களுடைய தோள் மேலே பட்டிருக்கிறத உணருங்க. அந்த டாப் ஏஜில் இருந்து கீழே பார்க்கும் பொழுது எப்படி வியூ இருக்குது அப்படிங்கிறத கவனிங்க. உங்களால் முழுவதுமாக உணர முடிஞ்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். கண்களை ஓப்பன் பண்ணுங்க. ஸோ ஃபைனலி இந்த நாலாவது பிக்சரும் உங்களால் ஃபாலோ பண்ண முடிஞ்சுதா? கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். எஸ், இந்த நாலு பிக்சரும் எதற்காக அப்படின்னு சொன்னால் ஃபோட்டோ மேனிஃபெஸ்டேஷன். அதாவது சில பேர் சொல்கிறாங்க, என்னால் விஷுவலைஸ் பண்ண முடியல, கற்பனை பண்ணி மறுபடியும் அதில் ஃபெயிலியர் ஆகி மறுபடியும் கற்பனை பண்ணிக்கிட்டே இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எனி திங், ஒரு பிஸ்னஸ் மேன் ஆகணும், ஒரு பெரிய ஒரு ஃபேக்ட்ரி வைக்கணும், நான் வந்து ஒரு பெரிய மேனுஃபேக்சர் கம்பெனி வைக்கணும், இந்த மாதிரி எனி திங் டிசையராக இருந்தாலும் சரி, என்னால் கண்டினியூஸாக ரிப்பீட்டடாக விஷுவலைஸ் பண்ண முடியல, டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருந்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு நிறைய பேர் சொல்கிறீங்க. ஸோ இந்த மாதிரியான பிக்சர்ஸ் அதுக்கு ரிலேட்டடான, அதாவது நீங்கள் என்ன ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்க, ஜாபா, பிஸ்னஸா, அல்லது மேரேஜா, அல்லது லவ் ரிலேஷன்ஷிப்பா, இந்த மாதிரி நீங்கள் எது ரிலேட்டடாக ட்ரை பண்ணிகிட்ருக்கீங்களோ அது ரிலேட்டடாக உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான பிக்சர்ஸை நீங்கள் கூகுளில் போயிட்டு டவுன்லோட் பண்ணி கொண்டு வாங்க. ஓகேங்களா? நான் ரேண்டமாக தான் டவுன்லோட் பண்ணி கொண்டு வந்திருந்தேன். ஸோ உங்களால் இதையே விஷுவலைஸ் பண்ண முடியுது அப்படின்னு சொன்னால், நீங்கள் உங்கள் மனசுக்கு பிடிச்ச மாதிரியான ஒரு பிக்சரை டவுன்லோட் பண்ணி கொண்டு வரும்போது நிச்சயமாக அதில் உங்களை விஷுவலைஸ் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும், என்னுடைய பர்சனல் கிளாஸில் நான் என்ன ப்ராக்டிசஸ் கொடுக்குறேன் எல்லாருக்கும் சக்ஸஸ் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ நான் ஒவ்வொருத்தவங்களுடைய எனர்ஜி லெவலை செக் பண்ணிவிட்டு இது போல் ஃபோட்டோஸ் மேனிஃபெஸ்டேஷன் பண்ணும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஈஸியாகவே அவங்களால காட்சிப்படுத்துதல் பண்ண முடியுது. ஈஸியாகவே நம்மளுடைய பிரபஞ்சத்தோட இந்த சப்கான்ஷியஸ் வேவ்ஸை இணைக்க முடியுது. ஸோ இந்த மாதிரி டைப்பில் நீங்கள் ஃபோட்டோஸை டவுன்லோட் பண்ணிக்கிட்டு அந்த ஃபோட்டோக்குள்ளே நீங்கள் இருந்தால் அந்த வாழ்க்கை எப்படி இருக்கும், அந்த நேரம் உங்களுடைய மனநிலை எப்படி இருக்கும், அதை நீங்கள் எப்படி ஃபீல் பண்ணுவீங்க அப்படிங்கிறது இன்க்ளூடிங் நீங்கள் அதில் மேனிஃபெஸ்ட் பண்ணும் பொழுது ஈஸியாகவே உங்களால் அட்ராக்ட் பண்ணக்கூடிய கெப்பாசிட்டியை அடைவீங்க. அதாவது ப்ரெசண்ட்டில் நீங்கள் நெகட்டிவாக கூட இருங்க, நான் நிறைய ட்ராமாஸில் இருக்கேன், என்னால் முடியலடா, என்னடா வாழ்க்கை இது அப்படிங்கிற தாட்டில் கூட நீங்கள் இருக்கலாம். நீங்கள் அப்படி இருக்கும் பொழுது கூட வெறுமனே நீங்கள் மூணு முறை மூச்சு உள்ளெழுத்து வெளியில் விட்டு உங்களை ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு இந்த ப்ராக்டிசஸை ட்ரை பண்ணி பாருங்கள். டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் ஷோராக சொல்கிறேன், இந்த மெத்தட் உங்களுக்கு சக்ஸஸ் கொடுக்கும். வேணும்னா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கே ட்ரை பண்ணுங்கள். ஒரு சாக்லேட்டை ஒரு பிக்சர் மாதிரி டவுன்லோட் பண்ணிவிட்டு அந்த சாக்லேட்டை நீங்கள் உடைக்கிறீங்க. அந்த சாக்லேட்லேருந்து வரக்கூடிய அந்த க்ரீம் எப்படி இருக்குது, அந்த க்ரீம் என்னுடைய நாக்கில் பட்டா எப்படி இருக்கும், இது மாதிரி இமேஜின் பண்ணுங்கள். நிச்சயமாக அந்த சாக்லேட்டை நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுவீங்க. ஓகேங்களா? அந்த குறிப்பிட்ட கால நேரத்துக்குள்ளேயே நீங்கள் மேனிஃபெஸ்ட் பண்ணுவீங்க. ஸோ நீங்கள் ஒரு பெரிய டிசையர் வச்சுருக்கீங்க, ஒரு பெரிய கோல் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரியான படங்களை நீங்கள் டவுன்லோட் பண்ணி டெய்லி பேசிஸில் ஏதாவது ஒரு விஷயத்தை குட்டி குட்டி விஷயமாக ஸ்டெப் பை ஸ்டெப் பையாக ட்ரை பண்ணுங்கள். ஸோ நிச்சயமாக உங்களால் மேனிஃபெஸ்ட் பண்ண முடியும். ஸோ இது மாதிரியான ஃபோட்டோ மேனிஃபெஸ்டேஷன்ஸ் நீங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் கீழே டிஸ்பிளே ஆகிட்டுருக்கக்கூடிய நம்மளுடைய வாட்ஸ்அப் கான்டாக்ட் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நான் நிறைய பேருக்கு கோச்சிங் கிளாஸஸ் எல்லாம் கொடுத்துட்ருக்கேன். ஒருவேளை உங்களுக்கும் தேவைப்படுது அப்படின்னு சொன்னால் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள். Thank you.